சாத்வீக ஓசை குடும்பத்திலே இருக்கின்ற பெற்றோர்கள் சார்பாக திருவாளர் கேதீஸ்வரன் வைரவநாதன் அவர்களை மேடைக்கு அன்பாக அழைக்கின்றேன்.
நாம் எல்லோரும் எப்படி வாழ வேண்டும் என்று மிகவும் அருமையாக தந்த திருவள்ளுவரின் திருக்குறள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்கிற்கும் எனது அன்பு கனிந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி, நன்றி மறப்பது நன்றன்று, அதனால் வள்ளுவர் வழியில் நன்றி கூற முனைகின்றேன். இதில் வரும் சொற்பிழை பொருட்பிழை இருப்பின் பெரும் மனதுடன் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, முதலில் திருக்குறளை மிகவும் அருமையாகவும் எளிமையான முறையிலும் அன்புடனும் கற்பித்து வருகின்ற தயாபிரி சர்மா அவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் சார்பாகவும் சபையோர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு, திருக்குறளை முழு மனதுடன் கற்று வருகின்ற மாணவ மாணவிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கின்று வருகின்ற பெற்றோர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவிற்கு ஆதரவு தந்த முத்துக்குமாரு ராஜகோபால் அவர்களுக்கும், நிரோஷன் சந்திரமூர்த்தி அவர்களுக்கும், சாஜித் தேவமனோகரன் அவர்களுக்கும், ரஜினி தயாகரன் அவர்களுக்கும், சைலஜா கவிந்தன் அவர்களுக்கும், இலங்கையிலிருந்து அன்பளிப்பு பொருட்களை வழங்கிய கிருஷிகா பிரவீன் அவர்களுக்கும், இந்த கணேசா பாட்டிகோள் மண்டபத்தை இலவசமாக ஒவ்வொரு முறையும் தருவேன் என்று போன முறையும் தந்து இந்த முறையும் தந்து எமக்கெல்லோருக்கும் அறுசுவையான உணவுகளையும் தந்த இந்த கணேசா விருந்துபச்சார மண்டப உரிமையாளர் திரு கஜன் அவர்களுக்கும், இந்த மண்டபத்தை வடிவான முறையில் அலங்கரித்து தந்த சின்னத்துறை பிஞ்சகநாதன் அவர்களுக்கும் நன்றி. ஒளி அமைப்பு செய்து கொண்டிருக்கின்ற பேர்னாட் அவர்களுக்கும், நிகழ்ச்சி தயாரிப்பு செய்த பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றிகள். மற்றும் நல்ல நிகழ்வை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் மொன்தமிழ் மற்றும் ஐத்தமிழ் மற்றும் டைம் எஃப்எம் வானொலியில் நிர்வாகத்தினர் அவர்களுக்கும், மற்றும் வீட்டிலிருந்து கொண்டு பார்த்து ரசித்து கொண்டும் கேட்டு மகிழ்ந்து கொண்டும் இருக்கின்ற நல்லுள்ளங்களுக்கும் எமது பணிவான நன்றிகள். முகநூல் மூலமாக ரசித்து கொண்டிருக்கும் பெரியவர்களுக்கும் எமது நன்றிகள். இங்கு வந்து சிறப்பித்தவர்களுக்கும் மிகவும் அன்பான நன்றிகள். மற்றும் இந்த நிகழ்வுக்கு எங்களுடைய நிகழ்ச்சி நிரலை அடித்து தந்த திரு சுதாகரன் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் பல இடையூறுகளுக்கு மத்தியிலும் அமெரிக்காவில் இருந்தும் டொரண்டோவிலிருந்தும் இவ்வளவு தூரத்திலிருந்து இந்த விழா போன முறை அவர்கள் பார்த்து ரசித்ததால் இந்த முறை தாங்கள் நேரடியாக வந்து இந்த விழாவை தரிசிக்க வேண்டும், பார்க்க வேண்டும், அந்த நல்ல குழந்தைகளை நேர தன்னால் தங்களுடைய அரவணைப்பில் பார்க்க வேண்டும் என்று அமெரிக்காவிலிருந்து பல இடையூறுகளுக்கு மத்தியிலும் டொரண்டோவிலிருந்தும் பல, அதாவது இன்று மாலையபட்சம் நடப்பதனால் அந்த இடையூறுகளையும் தாண்டி அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள் என்றால் உங்களுடைய பலத்த கரகோஷத்தை தயாபரி சர்மா அவர்களுடைய சகோதரிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு மற்றும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய ஆனந்தமான ஆனந்தன் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு மற்றும் திருக்குறள் புத்தகங்களை அன்பளிப்பு செய்த யோகநாயகி நடராஜா அம்மா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் போன முறையும் சில வேளைகளில் நான் யாரையும் தவற விட்டிருப்பேன் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த முறையும் நான் தயவு செய்து யாரையாவது தவற விட்டிருந்தால் மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்புக்களையும் தெரிவித்துக் கொண்டு திருவள்ளுவரின் விழா மிக சிறப்பாக கோலாகலமாக டொரண்டோவில் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது மொன்றியலில் நாங்கள் சளைத்தவர்களில் நாங்களும் இனிமையான திறமையான முறையில் திருவள்ளுவருக்குரிய விழாவை செய்து கொண்டிருக்கின்றோம். இது எங்களுடைய வெற்றி அல்ல, இது அந்த திருவள்ளுவருடைய ஆத்ம பலம் எங்களை இயக்குகிறது. அவர்கள் இயக்குகிறார்கள், அவர்களுடைய எண்ணங்கள் அவருடைய செயல் வடிவங்கள் எங்களை இயக்குகிறது. நாங்கள் இயங்கிக் கொண்டே இருப்போம். இன்னும் எத்தனை ஆண்டுகள் போனாலும் இந்த திருவள்ளுவர் விழா நடைபெற்று கொண்டே இருக்கும். அதை உறுதுணையாக சிறுவர்களுக்கு அன்புடனும் பண்புடனும் நல்ல ஆசிகளுடனும் வளைய கொண்டிருக்கின்ற தயாபர் சர்மாவுக்கு உங்களுடைய பலத்த கரகோஷத்துடன் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். யாரேன் விட்டிருந்தால் தயவு செய்து என்னை மன்னித்துக் கொண்டு அவர்களுக்கும் எனது நன்றிகள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.